அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தோல்வி அடையும் தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்று இருந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு பாரதிய ஜனதாவின் தலைமை 3 தொகுதிகளை ஒதுக்கி இருந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி டெல்டா பகுதிகளில் வலிமை மிக்க கட்சியாக விளங்கியது. ஒரு காலத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தமிழகத்தின் 3வது பெரிய கட்சியாக வலம் வந்த கட்சி. தற்பொழுதைய காலகட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வாக்கு வங்கி இல்லை என்பதே உண்மை. அதே சமயத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட 3 தொகுதிகளும் டெல்டா மண்டலத்திற்கு அப்பாற்பட்டே இருந்தது. குறிப்பாக தூத்துக்குடி, ஈரோடு மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் என்ற 3 தொகுதிகள். டெல்டாவில் வலிமையான கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி எதற்காக மற்ற இடங்களில் இந்த 3 தொகுதிகளை பெற்றது என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் இது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தாது, பாதகமான சூழ்நிலையையே உருவாக்கும். திருபெரம்புதூர் தொகுதி. திருபெரம்புதூர் தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் திருபெரம்புதூர், தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர், மதுரவாயல், அம்பத்தூர் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். திருபெரம்புதூர் தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 23,58,526. பெண் வாக்காளர்கள் 11,88,754. ஆண் வாக்காளர்கள் 11,69,344. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 428. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களே கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து பறையர்கள், முதலியார்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள், நாயுடுகள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். திருபெரம்புதூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொருளாளரான திரு DR Balu அவர்களும், அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேணுகோபால் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவிச்சந்திரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திருபெரம்புதூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவின் கோட்டை என்றே கூறப்பட்டு வருகிறது. இங்கு திமுகவே அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது. தற்பொழுது சிட்டிங் எம்பியாகவும் டிஆர் பாலு அவர்கள் உள்ளார். திருபெரம்புதூர் தொகுதியை திமுகவே கைப்பற்றும். இரண்டாவது இடத்தை அதிமுக கைப்பற்றும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மூன்றாவது இடத்தையே இங்கு பெறும். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, குமாரபாளையம், மொடக்குறிச்சி, தாராபுரம் தனி, காங்கேயம் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,28,241. பெண் வாக்காளர்கள் 7,87,762. ஆண் வாக்காளர்கள் 7,40,298. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 187. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக செங்குந்த முதலியார்கள், அருந்ததியர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள், பறையர்கள் வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் திரு பிரகாஷ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு ஆற்றல் அசோக் குமார் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு விஜயகுமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு கார்மேகன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையே கடுமையான போட்டி என்று கூறப்படுகிறது. இன்று இத்தொகுதியில் இழுபறி நிலவுவதாக பல ஊடகங்கள் தெரிவித்தாலும் திமுக வெற்றி பெறுவதற்கு 1% அதிக வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது இடத்தையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெறும். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் தூத்துக்குடி, விளாத்திக்குளம், கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், திருவைகுண்டம், திருச்செந்தூர் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,48,159. பெண் வாக்காளர்கள் 7,39,710. ஆண் வாக்காளர்கள் 7,08,234. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 215. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களில் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என இரு பிரிவினர்கள் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், நாயுடுகள், முக்குலத்தோர் மற்றும் பரதவர்கள் வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியின் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான திருமதி கனிமொழி அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் STR Vijayaseelan அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜென் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
திமுக வெற்றி பெறும் தொகுதிகளில் இதுவும் ஒன்று. கனிமொழி 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. இங்கு இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவிற்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட 3 தொகுதிகளிலுமே தோல்வியையே தழுவும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள பகுதி டெல்டா பகுதியே. அந்த பகுதியில் ஒரு தொகுதியை கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தோல்வியுறுவதற்கு முக்கிய காரணங்களில் இதுவும் ஒன்று. நன்றி.